மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institutions, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
Equitas Small Finance Bank for convenient home banking.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.
Vijay அவர்களுக்கு ரெண்டு வாய்ப்பு தான் இன்னைக்கு பாக்கி இருக்கு. ஒன்று, அவர் வந்து அதிமுகவோட சேருவது, இல்ல நாம் தமிழரோட சேருவார். வேற யாரோட சேருவார்? உத்தரவாதமா ஜெயிக்க போகுதுப்பா பிஜேபி அலையன்ஸ், admk alliance அப்படின்னா அதுக்கு வந்து இன்னும் சில விஷயங்கள் தேவை. அதற்கான முயற்சி தான் திரு விஜய்க்கான பார்வை.
Vijay அவர்கள் முதல்ல மேடையில பேசும்போதே கொள்கை எதிரி எப்படின்னே சொல்லிட்டாங்க திமுக கூடயும்.
விஜயே சொன்னாலும் மாத்துவாங்கன்னு நான் சொல்றேன். தமிழ்நாட்டில் அவர் ஆட்சியை பிடிக்கணுங்கிறது அவருடைய ஆசை. ஆனா அவர்
அதை மூன்றாவது அணி மூலமா சாத்தியப்படுத்தலாம்,
எல்லா வாய்ப்புமே பண்ணுவார். பாமக நீங்க வந்து விஜய் கூட போகுது, 35 சீட் வாங்குது, 45 சீட் எவ்வளவு ஜெயிப்பார் சொல்லுங்க. சீமானும் விஜயும் சேர்ந்துட்டாங்க, அது நல்ல அணியா இருக்கும், மூன்றாவது அணி நல்ல அணியா இருக்கும், நான் பல முறை சொல்லியிருக்கேன். அங்க பாமக சேருது, இந்த ரெண்டு கட்சியோட கம்மியான சீட் தான் கிடைக்கும்.
அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள ஒருவேளை Vijay அவர்கள் வருவார் அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே கூட ஏற்கனவே நம்ம பாயாசமா பாசிசமா எல்லாம் பேசிட்டோம் அப்படின்ற ஒரு உறுத்தலோ.
அதெல்லாம் ஒரு மேட்டரே இல்லைங்க. திமுக மீது 91ல என்ன குற்றச்சாட்டு சொல்லப்பட்டது, அவர்களுக்கும் காங்கிரஸுக்கும் என்ன உடன்பாடு? காங்கிரஸ் தான் அந்த போரை நடத்தியதுன்னு சொன்ன மதிமுக அங்கதான் இருக்கு, விசிக அவங்க என்ன உடன்பாடு? இன்னைக்கு எக்ஸிஸ்டிங் என்டிஏல திரு Vijay வந்தாருன்னா 40 சீட் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சு 30 எம்எல்ஏ மினிமம் கேரண்டி. அப்ப விஜயகாந்த் 2011 பெற்ற இடத்தை முதல் தேர்தலை பெற முடியுமே? சீமானுக்கும் விஜய்க்குமான வித்தியாசம் நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. திரு சீமான் தனித்து நிற்பேன் தனித்து நிற்பேன் சொல்றாருன்னு அவருக்கு இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஆனா Vijay வந்து 200 கோடி ரூபாய் நின்னார். நான் மார்க்கெட்லயே நம்பர் 1. முன்னாடி வந்து 1:4 இருந்துச்சு திமுக கூட்டணி. இந்த பக்கம் Vijay, இந்த பக்கம் சீமான், இந்த பக்கம் admk, இந்த பக்கம் பிஜேபி இருந்துச்சு. இப்போ இவங்களும் சேரணும்னு 1:1 வந்துருச்சு. இப்போ திரு சீமானுக்கும் திரு விஜய்க்கும் பெரும் பின்னடைவு. ஏன்னா இது ரெண்டு அலையன்ஸ்.
திருமாவளவன் அவர்கள் பேசும்போது அதிமுக பாஜக கூட்டணி தேர்தல் வரைக்கும் நீட்டிக்குமானே தெரியல, ஏன்னா கூட்டணின்ற ஒரு ஃபார்ம்குள்ளேயே அவங்க இல்லைன்ற மாதிரி பேசுறாங்க.
அந்த கருத்து எல்லா கூட்டணிக்குமே பொருந்தும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்
திமுக ஸ்ட்ராங்கா தானே, tvk வந்து சமரசம் செய்யாது எதுக்கும்.
At the same time இதனால மக்களுக்கு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் அதை செய்யறதுக்கு நாங்கள் தயங்க மாட்டோம்.
இது மேபி ஏடிஎம்கே பிஜேபியோட அலைன்ஸ்குள்ள வர்றதுக்கான இண்டிகேஷனா? அதிமுக பாஜக கூட்டணியானது உறுதியாகி இருக்கு. இந்த சமயத்துல பாஜக தவெக வரணும்னு ரொம்ப அழுத்தமா கேட்கிறாங்களா சார்?
தவெக மட்டும் இல்லை, நாம் தமிழர்லேருந்து எந்த கட்சி வந்தாலும் சந்தோஷங்கிற இடத்துல இருக்கிறாங்க. அவர்களுக்கு வந்து ஒற்றை இலக்கு இருக்கிறது. எப்படி இந்தி கூட்டணி வந்து அகில இந்தியாவில் 2024 வந்து பாஜகவை எதிர்ப்பது அப்படிங்கிறது, பாஜக வீழ்த்துங்கிற ஒற்றை நோக்கத்தில் இணைஞ்சாங்களோ நம்ம பார்த்தோம். சிவசேனா மாதிரி தீவிர இந்துத்துவ கட்சிகளோட திமுக கூட்டணி வச்சது. அப்போ வந்து அவங்களுக்கு கொள்கை கோட்பாடு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ரெண்டாவது தான். அவங்களுக்கு வந்து ஆட்சி தான் முக்கியம் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சது.
அதை மாதிரி வந்து யாருனாலும் யார் வேணாலும் சேர்ந்துக்கலாம் அப்படிங்கும்போது நாம யார் கூட சேரல, தயக்கம் இல்லை, தயங்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருடையும் கூட்டணி தயாராக இருக்காங்க. நாம் தமிழர் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. திரு Vijay வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல இருக்காங்க. Vijay வந்து ஆட்சியை பிடிப்பாரா எதிர்கட்சி தலைவராக வருவார்னா ரெண்டுக்குமான வாய்ப்பு இந்த தேர்தலில் இல்லைன்னு புரிஞ்சுக்கலாம். ஆனால் ஒரு நிச்சயமாக ஒரு பெரிய ஓட்டு பிளவை ஏற்படுத்துவார். எல்லாருக்கும் ஒரு $1 மில்லியன் கேள்வி இருக்குது, அவர் யார் ஓட்டை பிளப்பார் அப்படின்னு. அவருக்கு வந்து ஒன்றுமே இல்லை, ஒரு 6% ஓட்டு வாங்குறாரு, இல்லை நல்லா வாங்குறாரு, ஒரு 10% ஓட்டு வாங்குறாரு அப்படின்னு ரெண்டுல எது வச்சாலும் அது யாரோட யாரு யாரோட 10 அப்படிங்கிற கேள்வி. நம்ம பார்த்துருக்கோம் கடந்த ஒரு 4-5 தேர்தல்களில் 5% கீழே 5, 3, 1.5 அப்படின்னு தான் அந்த ஓட்டு சதவீத வித்தியாசமே இருக்குது. ரெண்டு ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்குமான கூட்டணி கட்சியாவோ தனியாவோ பார்த்தபோது 5%க்குள்ளதான் அந்த டிஃபரன்ஸே வருது. ஒரு 10-15% டிஃபரன்ஸில் ஹியூஜாக ஜெயிச்சாங்கிறதெல்லாம் 91 போல 96 போல அலைகளில் மட்டும்தான் நடந்துச்சு. மற்ற சந்தர்ப்பங்களில் பூரா அந்த மாதிரி தான் நடந்துச்சு. அப்போ இது ரொம்ப முக்கியமான ஒரு அப்போ வந்து 1% விட்டுறக்கூடாது அப்படிங்கிற கணக்கில் இருக்காங்க. 8% ஓட்டை வந்து திரு சீமான் உத்தரவாதமாக வச்சிருக்கிறாரு. 8% ஓட்டு வரைக்கும் வாங்குறதுக்கான வாய்ப்பு திரு Vijayக்கு இருக்குது. அப்போ வந்து ரெண்டு பேருமே வந்தாலுமே நல்லதுங்கிற இடத்துல பாஜக இருக்குது. அதிமுகவும் அதே இடத்துல இருக்குது. ஸோ இது பாஜக மட்டுமே என்டிஏவை வந்து வலுப்படுத்தணும். இன்னைக்கு என்டிஏல அதிகாரப்பூர்வமாக ரெண்டு கட்சிகள் இருக்கிறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்கனவே இருக்குங்கிற சொல்லியிருக்காங்க. திரு ஓ பன்னீர்செல்வம் நாங்கள் ஏற்கனவே முதல் நாள்ல இருந்து இருக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போதான் திரும்ப வெளியே போயிட்டு திரும்ப உள்ள வந்ததான் அதிமுக. ஸோ இவங்களாம் ஏற்கனவே இருக்கிறாங்க. கடந்த தேர்தலில் இருந்த மற்ற கட்சிகள் என்ன சொல்ல போறாங்கன்னு பாமகவோ திரு ஜான் பாண்டியனோ அந்த மாதிரி மற்றவங்களாம் வந்து ஜெகன்மூர்த்தி அந்த மாதிரி எல்லாருமே என்ன சொல்றாங்க, ஐஜேகே இவங்கெல்லாம் ஏற்கனவே ஐஜேகே ஏசி சண்முகம் எல்லாம் இருப்பாங்க தான் நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி யார் வரணுங்கிற உத்தரவாதம் மட்டும் படுத்துறதுக்கு அப்போ அதை இன்னும் வலுப்படுத்துறது நமக்கு வந்து இப்போ கடும் போட்டியை தான் ஏற்படுத்தியிருக்காங்க இந்த அலையன்ஸ். ஐக்கிய இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிறது வந்து ஒரு டிஎம்கே அலையன்ஸை ஈஸியாக ஜெயிக்க விட்டுறாதுப்பா அப்படிங்கிற இடத்துல உத்தரவாதமாக ஜெயிக்க போகுதுப்பா bjp alliance ADMK alliance அப்படின்னா அதுக்கு வந்து இன்னும் சில விஷயங்கள் தேவை. அதற்கான முயற்சி தான் திரு Vijayக்கான பார்வை.
ஆனா திரும்ப திரும்ப கேட்கறதுக்கு என்ன சார்? ஏன்னா அவங்க ஒரு ஸ்டாண்டை சொல்றாங்க. ஏற்கனவே வந்து Vijay அவர்கள் முதல்ல மேடையில பேசும்போதே கொள்கை எதிரி எப்படின்னே சொல்லிட்டாங்க. திமுக கூடயும் பாஜக கூடயும் அந்த கூட்டணியே இல்லை அவங்க.
பின்னாடி அந்த கேள்வி வரும்னு தெரிஞ்சுதான் நான் முதலே சொன்னேன்.
எஸ்,
சிவசேனா கூட திமுக கூட்டணி வச்சிருக்குங்கிறார்.
இல்ல கரெக்ட் சார். அது அவரு அங்க கிளியர் பண்றாரு. திரும்ப அவங்களுடைய கட்சி நிர்வாகி வந்து நிர்மல் குமாரும் சொல்றாரு. தமிழிசை அவர்கள் அவங்களும் பதில் சொல்றாங்க. இல்ல Vijay சொன்னாரான்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
இல்லை, Vijayயே சொன்னாலும் மாற்றுவாங்கன்னு நான் சொல்றேன்.
திரும்பவும் அவர் உறுதிப்படுத்துறாங்க.
நான் வந்து அலையன்ஸ் வர போறாங்கன்னு சொல்ல, நான் ஏற்கனவே சொன்னதை நான் திரும்ப சொல்ல உங்களுக்கு. டிசம்பர் மாசத்துக்கு பிறகுதான் Vijay அவர்கள் கூட்டணி போறதா தனித்து போறதாங்கிற முடிவெடுப்பார். அது வரைக்கும் நம்ம என்ன பேசினாலும் அது நடக்க போறதில்ல, அலையன்ஸ் அமைய போறதில்லை. இப்போ ஏடிஎம்கே பிஜேபிக்கு வந்து ஒரு பிளவு இருந்ததுனால அவர்கள் சீக்கிரமே சேர வேண்டிய நிர்பந்தம் இருந்தது. உங்களுக்கு புரியுங்களா? ஏன்னா வந்து பிளவுலேருந்து கொஞ்சம் ஒட்டணும், அது தலைமையிலேருந்து கீழே வரைக்கும் தொண்டர்கள் மாவட்ட நிர்வாகிகள்லாம் ஒட்டணும். அதனால அவங்களுக்கு ஒரு நெசசிட்டி இருந்துச்சு, உடனே சேரணும். மற்ற கட்சிகள்லாம் எப்போ வந்தாலும் ஒரு ஆடட் வேல்யூ தான். அங்கே வந்து ஒரு பெரிய முரண் கிடையாது, கருத்து முரண், கொள்கை முரண், சண்டை வட்டு அப்படின்னு. இப்போ பாமகவும் விடுதலை சிறுத்தைகளும் சேருன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஒரு டைம் தேவை. ஏன்னா அது வந்து அடிப்படையிலேயே ஃபண்டமெண்டலாக சமுதாய ரீதியாக எல்லா பிரச்சனையிலும் அவங்களுக்கு ரெண்டு பக்கம் இருக்குது. மற்ற கட்சிகள் அதிமுக திமுக மதிமுக சேர்றதுக்கு ஒரு பெரிய முரண்பாடு தேவைப்படலையே அவங்க. அப்போ அந்த மாதிரி தான் வந்து Vijay அவர்கள் எப்போ வந்தாலும் வேல்யூ அடிஷன் தான், நாம் தமிழர் எப்போ வந்தாலும் வேல்யூ அடிஷன் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. Vijay சொன்னாலும் மாற வாய்ப்பு உண்டு. ஆனால் இன்னைக்கு எதுவுமே கிடையாது. எதுவாக இருந்தாலும் டிசம்பருக்கு பிறகு
ஆனா திரும்பவும் அதை கோட் பண்ணியே நிர்மல்குமார் அவர்கள் பேசுறார் அப்படின்னா என்ன நோக்கமா இருக்கும்?
அவங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க இன்னைக்கு வரைக்கும் சார், Vijay அவர்களுடைய தாவேக்காங்கிறது அவருடைய கட்சி. அங்கே வந்து ஆதவ் அர்ஜுனா, பிரசாந்த் கிஷோர், ஜான் ஆரோக்கியசாமி இவங்களுக்கே எந்த கணக்கும் கிடையாது. மற்றவங்களை பற்றி சொல்றாங்க. திரு Vijay அவர்கள் விரும்புவதை இம்ப்ளிமெண்ட் பண்றதா இவங்களுடைய வேலை. அவர்கள் சொல்வதை Vijay கேட்பதல்ல. நல்லா புரிஞ்சுங்களா? அவர் வந்து கட்சியை எம்ஜிஆர் மாதிரி, ஜெயலலிதா மாதிரி, கருணாநிதி மாதிரி ஒரு நபர் கட்சியாக தான் கொண்டு வர. இப்போ காங்கிரஸ்ல வந்து அண்ணன் அழகிரி அவர்களை டபக்குன்னு மாற்றிட்டு செல்வ பெருந்தகையை கொண்டு வந்தாங்க. எதனால மாற்றினாங்க யாருக்கும் தெரியாது, எதனால செல்வ பெருந்தகை யாருக்கும் தெரியாது. பிஜேபியில் வந்து அண்ணாமலையை மாற்றி நயினார் நாகேந்திரன் கொண்டு வந்தாங்க. எதனால மாற்றினாங்க யாருக்கும் தெரியாது. இப்போ திரு சண்முகம் வந்து நிற்கிறார் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில், எதனால மாற்றுறாங்க யாருக்கு. ஸோ இது போன்ற தேசிய கட்சிகளில் யாருனாலும் எப்போனாலும் மாற்றப்படலாம். மாநில கட்சிகள் கிட்டத்தட்ட ஒரு நபர் கட்சியாக மாறிச்சு. இன்னைக்கு பாமக என்ன நடக்குது, இது ஏன் கட்சி அப்படின்றார். பாட்டாளி மக்கள் கட்சின்னு பேர் வச்சிருக்காரு, ஆனால் இது ஏன் கட்சி அப்படின்றார். உங்களுக்கு புரியுங்களா? அப்போ வந்து டாக்டர் ராமதாஸுடைய கட்சின்னு சொல்லி சொல்றார். அப்படி ஒரு நபர் கட்சியாக எல்லாமே மாறிச்சு. நான் பாமக மட்டும் சொல்ல, திருமாவளவன் அவர்கள் சொன்னதுதான் விடுதலை சிறுத்தைகள். அங்கே இன்னொருத்தர் நபர் சொல்ல முடியாது. உங்களுக்கு புரியுங்களா? அப்போ எல்லா ஒரு நபர் கட்சியாக Vijay கட்சியில் அவர் கட்சி தான் அது. அப்போ அவர் வந்து மனசை மாத்துற வரைக்கும் எந்த குழப்பமும் கிடையாது. அவர் மனசு மாறுமாங்கிறது டிசம்பர்ல தான் முடிவெடுப்பார். அது வரைக்கும் எல்லார்ட்டையுமே அவரே நம்ம தனியாக போட்டிடுறோம், தனியாக போட்டிடுறோம், ஆட்சியை பிடிக்கும், இதுதான் சொல்லி எல்லாருக்குமே அந்த நம்பிக்கையை கொடுக்கணும். அப்படி கொடுத்தா வளர முடியும். பிஜேபி என்ன செஞ்சு 2024 அப்கி பார் 400 பார் 400 சீட்டுக்கு மேல அப்படி சொன்னா தான் நம்ம வந்து இன்னும் 240 சீட்டில் வந்து நின்னாங்க. சரிங்களா உங்களுக்கு? அப்போ வந்து நம்ம இப்போ 240 போதுங்கன்னாங்கன்னா 100 150 இருப்பாங்க. அப்போ பெரிதினும் பெரிதுகேளுங்கிறது Vijay அவர்கள் தன்னுடைய கட்சி நண்பர்களுக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம். என்ன வேணுங்கிறத எப்போதும் போல் அவங்களுடைய தீர்மானத்தில் எல்லாமே போட்டுருவாங்க. பார்த்தீங்கன்னா இதை வந்து தலைவர் முடிவெடுப்பார். அது அவர் வந்து டிசம்பருக்கு மேலே தான் அந்த முடிவெடுப்பார்னு சொல்லேன். டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கேட்கறதுனால அவர் இறங்கி போயிடல. திரு நிர்மல்குமார் போன்றவர்களோ மற்றவர்களோ வந்து மாற்றம் சொன்னாலும் அவங்க ஒன்றும் ஏறி போயிடல. அவங்க வந்து இன்னைக்கு தேதிக்கு பாஜகவோட குறைவான ஓட்டு தான் இருக்கிறாங்க இன்னைக்கு தேதி. நாளைக்கு அவங்க ப்ரூவ் பண்ணாங்கன்னா பெரிய கட்சியாக நம்ம பார்த்துக்கலாம். அது ஒன்றும் பண்ண முடியாது. மதிமுகவோட பெருசாக இருக்கிறாங்க. உங்களுக்கு புரியுங்களா? அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கட்சி வச்சுடலாம், ஒப்பீட்டு அளவு நம்ம வந்து பெருசாக இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இல்லாட்டி ப்ரூவ் பண்ணால் தான் நம்ம சொல்ல முடியும். அப்போ அவங்களுக்கு ஒரு பிம்பம் இருக்குது, நம்ம வந்து எங்கே வந்து வந்து நிற்போம் அப்படின்னு. அப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன போல தேமுதிக மாதிரி ஆக போகிறாங்களா, அதிமுக மாதிரி ஆக போகிறாங்களா, கீழே போய் நிற்க போகிறாங்களா, நம்ம பார்க்கணும். இந்த ஒரு 3 லேயர் நம்ம வச்சிருக்கிறோம். அப்போ அவர் வந்து இன்னைக்கு டிசம்பர் வரைக்கும் இதை தான் சொல்வார், நம்ம தனிச்சு போடணும். அவர் சொல்றதான் மற்றவங்க சொல்லுவாங்க.
அவரோட நகர்வை பொறுத்த வரைக்கும் நிறைய கால்குலேஷன்ஸ் அப்படின்னு சொன்னாங்க சார். அவர் என்ன பண்றாரோ அதை பார்த்துட்டுமே சொன்னது உண்டு. ஏன்னா அவர் சினிமால இருந்து அரசியலுக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய நகர்வை பார்த்தப்போ யாரும் கிடையாது, நாங்க தனியா இருப்போன்ற டோன்ல தான் அவர் பேசியிருந்தார். டிஎம்கேவும் கிடையாது, டிஎம்கேவை எதிர்த்து பண்றோம், பிஜேபியை எதிர்த்து பண்றோம். அப்ப அவருடைய மைண்ட் செட் இன்னுமே கூட ஒரு மூன்றாவது அணி அமைக்கணுன்ற ஒரு ஃபார்முலால இருக்காரு.
தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சியை பிடிக்கணுங்கிறது அவருடைய ஆசை.
ஆனால் அவர்
அதை மூன்றாவது அணி மூலமா சாத்தியப்படுத்தலாம்.
எல்லா வாய்ப்புமே பண்ணுவார் அவர் வந்து. ஆனால் எப்போ மூன்றாவது அணி யாருடங்கிற ஒரு கேள்வி. இப்போ யார் வெளியில இருக்கிறா? உங்களுக்கு Vijay அவர்களுக்கு 2 வாய்ப்பு தான் இன்னைக்கு பாக்கி இருக்கு. ஒன்று, அவர் வந்து அதிமுகவோட சேருவது, இல்லை நாம் தமிழரோட சேருவார். வேற யாரோட சேருவார்? வேற யார் வரத்தையா இருக்கா? இன்னைக்கு வரைக்கும் நம்ம பேசிக்கிற வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் தயாரா இல்லை, 2 கம்யூனிஸ்ட் தயாரா இல்லை, மதிமுக தயாரா இல்லை. இவரை விட்டா வேற யார் வருவா? திமுக கூட சேர முடியாது, பாஜக கூட சேர மாட்டேன்ட்டீங்க, வேற யாரோட சேருவீங்க? உங்க கூட சேரக்கு யார் இருக்கா? நீங்க மூன்றாவது அணின்னு சொல்றீங்க, மூன்றாவது அணிக்கு யார் இருக்கா? ஒரு கட்சி பேரை சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, உங்க நினைவுல இருக்க கட்சி.
ஒருவேளை இப்ப இருக்கிற நிலைமையில பாமக, நாம் தமிழர் இவங்க எல்லாமே சேர்ந்து
வாங்க, நான் வைப்போம். பாமகவுக்கு சண்டை நடக்கிறது முதல்ல குடும்ப சண்டை. அது வந்து முதல்ல கொள்கை சண்டையோ கூட்டணி சண்டையோ கிடையாது. முதல்ல இங்கே வச்சு அது ஃபேமிலி டிஸ்பியூட்.
இல்ல சார், அதுலயே வந்து டிஎம்கேக்கு போலாமா ஏடிஎம்கேக்கு போலாமான்ற கிளாஸ்மே இருக்கு.
டிஎம்கேக்கு ஆதரவா சின்னவர் பெரியவர் யார் பேசிட்டு இருக்கா சொல்லுங்க. இன்னைக்கு காலைல வரைக்கும் அறிக்கை ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கழுவி கழுவி தான் ஊத்திட்டு இருக்காங்க, சரிங்களா? மின்வாரிய கொள்கையிலேருந்து கொள்முதல்ல இருந்து ரெண்டு பேருமே திமுக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அதிமுக ரெண்டு பேருமே விமர்சனம் பண்ணல. உங்களுக்கு புரியுங்களா? விமர்சனம் பண்ற இடத்துல பாஜக அடுத்த 4 வருஷத்துக்கு ஆட்சியில் இருக்க போகுது, அதனால அதையும் அவங்க கூட போடல. அதனால தான் 2024 கூட்டணி வச்சாங்க. உங்களுக்கு புரியுங்களா? அவங்களுக்கு என்ன சீட்டு கூட வாங்கியிருக்கலாம், தொகுதி கூட வாங்கியிருக்கலாங்கிறதெல்லாம் கிடையாது. அதிமுக கூட போயிருக்கலாம், திமுக கூட போயிருக்கலாம், கிடையாது. இது அவங்க ஃபேமிலிக்குள்ள நடக்கிற சண்டை. நான் ஏற்கனவே வேற ஒரு பேட்ட சொன்னப்போ 2006-11 வந்து கலைஞர் குடும்பத்தில் நடந்த மாதிரி இப்போ அவங்க குடும்பத்தில் நடந்துட்டு இருக்கு. அதை குடும்ப உறுப்பினர் மட்டும் கொள்கை கோட்பாடுலாம் ஒரு முறை கிடையாது.
இல்ல சார், அமித்ஷா அவர்களுடைய வருகைக்கு முந்தைய தினம் உடனடியா நான் தான் தலைவர்னு அறிவிக்கிறதுக்கான காரணமே இந்த கால்குலேஷன் மாறி இருக்கலாம்.
பாமக அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இவர் வேற, நான் சொல்ல, நான் டாக்டர் ஐயா மூத்தவர் வந்து எங்க போவார் சொல்லுங்க. திமுக கூட போவாரா? போனார்னா முத்தம் முடிஞ்சு போச்சு, அவருக்கே அங்கே இடம் கிடையாது. ஏன்னா அங்கே ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் வெளியே போனா தான் அவர் அங்கே போக முடியும். விடுதலை சிறுத்தை வெளியே போதாங்கிறது நான் டிசம்பருக்கு முன்னாடி கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் ஒன்று சொல்லியிருக்காரு, ஆமா நான் அங்கே தான் உட்காந்துருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காரு, சரிங்களா? அப்புறம் விடுதலை சிறுத்தை வெளியே போனால் எங்கே போவோம்? பாஜகவோட ஏடிஎம்கே இருக்கு, நான் அங்கே போக முடியாது. அவர் திரும்ப Vijay கூட தான் போக முடியும். விடுதலை சிறுத்தைகள் என்ன நினைப்பாங்க? Vijay கூட போய் 25 சீட்டு வாங்கி எத்தனை சீட்டு ஜெயிக்க முடியும் தெரியாம இருக்கிறது நல்லதா? டிஎம்கே கூட தொடர்ந்து 10 சீட்டு வாங்கி 7 சீட் அடிச்சு 8 சீட் 4 எம்எல்ஏ விட கூட வாங்கணுங்கிற பெருமைப்படுறது. இதான் நம்ம ஸ்ட்ரைக் ரேட் கூட வரும். இதான் யோசிப்பார். அதே தான் பாமகவுக்கும் சொல்றேன். பாமக நீங்க வந்து Vijay கூட போகுது, 35 சீட் வாங்குது, 45 சீட் எவ்வளவு ஜெயிப்பார் சொல்லுங்க. உங்களுக்கு புரியுங்களா? 4-5 ஜெயிச்சா பெரிய விஷயம். ஏன்னா உங்களுக்கு திமுக அலையன்ஸ், admk alliance, இதுக்கப்புறம் மூன்றாவது வாய்ப்பு தான். நீங்க சொல்றது மூன்றாவது அணி மட்டும் இல்லை, மூன்றாவது தேர்ட் ஆல்டர்னேட்டிவ் தான் அவங்க. அப்போ அவங்களுக்கு வந்து வலுவான அணி இருக்காது. அவர் ஏடிஎம்கே கூட சேர்ந்திருந்தார். இப்போ Vijay உள்ள இருக்கிறாரு வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன போல என்டிஏ, எக்ஸிஸ்டிங் என்டிஏ இருக்குது. அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, ஜான் பாண்டியன், ஐஜேகே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஐயா ஓ பன்னீர்செல்வம், இது மாதிரிலாம் இருக்கிறாங்க. இப்போ உள்ள வந்து பாமக நிற்கணும்னு வச்சுங்க, ஸ்ட்ரைக் ரேட் அதிகம். உங்களுக்கு புரியுதா? இதுல Vijay வந்துடுறாருன்னு வச்சுங்க, 85% மேல ஸ்ட்ரைக் ரேட் அதிகம். நீங்க கம்மி கம்மியான சீட்டு பகிர்ந்துக்கிட்டா கூட ஸ்ட்ரைக் ரேட் அதிகம். உத்தரவாதமா 200 சீட் அடிச்சிருவாங்க. Vijay வந்து உள்ள வந்துட்டாருன்னா, எக்ஸிஸ்டிங் என்டிஏ உள்ள வந்துட்டாருன்னா 200 சீட் அடிச்சிருவாங்க. 234ல 200 ஒரு பக்கம் நிற்கும், 2011 போல நிற்கும். திமுக மூன்றாவது இடத்துக்கு போகும். நடக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அவர் Vijay வந்து இதை டிசம்பருக்கு முன்னாடி முடிவெடுக்க மாட்டார். டாக்டர் ஐயா கட்சி ரீதியா ஒன்று சொல்றாருன்னு என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ போயிட்டோம்னா நமக்கு வந்து பேர வலிமை குறைஞ்சு போயிடும். அவங்க சொல்றதை கேட்குற நிலைமை ஏற்படும். நம்ம பார்ப்போம் நடக்க. நான் ஏற்கனவே சொன்னால் டிசம்பருக்கு பிறகு நம்ம வந்து பார்த்துக்கலாங்க போது Vijay என்ன செய்ய போறாரு, இவர் விடுதலை சிறுத்தைகள் என்ன செய்ய போகுது, மற்ற தேமுதிக என்ன செய்ய போகுது, இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம இப்போ என்ன அவசரம் வேண்டியிருக்கு. ஏடிஎம்கே திரும்ப சேருதா சேரலையா? இப்போ அங்கங்கே ஒவ்வொருத்தர் பேட்டி கொடுக்குற பார்க்குறோம்ல, நாங்கள் ஏற்கனவே ஒருங்கிணைந்த என்டிஏல இருக்கிறோம், ஒருங்கிணைந்த என்டிஏல இல்லை, அவங்க கூட கூட்டணி கிடையாது, ஆமாம் ஏடிஎம்கேல செல்ல சொல்கிறாங்களா டிடிவி பற்றியும் திரு ஓபிஎஸ் பற்றியும். அப்போ அதை வந்து அவங்க வந்து கவனிப்போம், இப்போ என்ன அவசரம்ன்றார் இவ்வளோ இது வந்து. ஆனால் இதற்கும் சண்டைக்கும் காரணம் இல்லை, அது ரொம்ப கிளியராக புரிஞ்சுங்க. அப்போ அவர் எல்லாமே கூட இருந்தவங்க அவங்க பிஜேபி தீண்டத்தகாத கட்சியும் பிஜேபி கூட பல முறை முயற்சி பண்ணாங்க. 2014 சேர்ந்துருந்தாங்கல்ல. ஸோ பிஜேபி இது வரைக்கும் போனதே கிடையாது. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறாங்கிறதே கிடையாது. பிஜேபி ஏற்கனவே இருந்தாங்க, 2024 வரைக்கும் இருந்திருக்காங்க, ரொம்ப லேட்டஸ்ட்டாக. ஸோ அவங்களுக்கு வந்து அது கசக்கிற கூட்டணியே கிடையாது. அவங்க ஐயா என்ன நினைச்சிருப்பாரு ஒரு வேளை நினைச்சாருன்னா, இப்போ போனால் நமக்கு மதிப்பு கம்மியாயிரும், பொசுக்குத்துக்கு உள்ள போட்டு இந்த 10 சீட் வாங்கிக்கோங்க பேசாம விட்டுருவாங்க. நம்ம லேட்டாக போனால் அவங்களுக்கு டிமாண்ட், அவங்க நம்மளை கூப்பிடுவாங்க, நம்ம கொஞ்சம் பிகு பண்ணலாம், அப்போ கொஞ்சம் பேசினா வேற மாதிரி இருக்கும். ஆனால் வேற போக்கிடம் ஏதுன்றேன். விடுதலை சிறுத்தைகள் வெளியே வராமல் திமுக இடம் இல்லை, நாலாவது அணி அமைக்க வாய்ப்பு இல்லை. இங்கே இவர் கூட சேர்ந்தாருன்னா, Vijay கூட சேர்ந்தாருன்னா சீமான் சேராம அங்கே வழி இல்லை. அப்போ சேர்ந்தா இன்னொரு பெரிய தூரம், சீமானும் விஜயும் சேர்ந்துட்டாங்க, அது நல்ல அணியாக இருக்கும், மூன்றாவது அணி நல்ல அணியாக இருக்கும், நான் பல முறை சொல்லியிருக்கேன். அங்கே பாமக சேருது, இந்த ரெண்டு கட்சியோட கம்மியான சீட்டு தான் கிடைக்கும். அதை டாக்டர் ஏற்றுப்பாரா? உங்களுக்கு புரியுங்களா? உங்களுக்கு விஜயோடைய கட்சியோட கம்மியான சீட்டு, சீமானோட கட்சியோட கம்மியான சீட்டு, ரெண்டு பேருமே மதிப்பாங்க டாக்டர் ஐயாவை. ஆனால் நீங்கள் எப்படி பிரிப்பீங்க? 3 8 24 ஆளுக்கு 80 சீட்டு பிரிப்பீங்களா? புரியுங்களா? 80 சீட்டுக்கு பாமகவுக்கு தொகுதி இருக்குதா? உங்களுக்கு புரியுங்களா? அப்ப உத்தரவாதமான வெற்றி அவங்க விரும்புறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த பக்கம் நிற்கிறது தான் ரொம்ப எளிமை. இன்னைக்கு ஏடிஎம்கே கூட நாளைக்கு சுச்சுவேஷன் மாறினா தனியாக பேசுவோம்.
சார், இப்போ ஒருவேளை இதெல்லாமே பின்னாடி தான் தெரிய வரும் அப்படின்னாலுமே கூட சார், பேசப்படுறதன் அடிப்படையில் அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள ஒருவேளை Vijay அவர்கள் வருவார் அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே கூட, அந்த ஏற்கனவே நம்ம பாயாசமா பாசிசமா எல்லாம் பேசிட்டோம் அப்படின்ற ஒரு உறுத்தலோ இல்ல ஆரம்பத்துல எடுத்த ஒரு முடிவிலேயே உறுதியா இல்லைன்னு மக்கள் மத்தியில் அந்த செல்வாக்கு சரியிறது.
அதெல்லாம் ஒரு மேட்டரே இல்லைங்க. நான் தான் உங்களுக்கு சொன்னேங்க, நான் தான் சொல்றேன், அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. திருமாவளவன் அவர்கள் வந்து 2009 நேற்று முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் கொண்டாடினாங்க, அனுசரிச்சாங்கல்ல நேற்று. அந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் அனுசரித்த அத்தனை பேருமே காங்கிரஸ் கூட இருக்காங்களா இல்லையான்னு பாருங்க. இந்த காங்கிரஸ் வந்து இந்த முள்ளிவாய்க்கால் தினத்தை அனுசரிச்சுதான் கேளுங்க. என்ன கூட்டணி உங்களுக்கு? உங்களுக்கு புரியுதா? திமுக மீது 91ல என்ன குற்றச்சாட்டு சொல்லப்பட்டது, அவர்களுக்கும் காங்கிரஸுக்கும் என்ன உடன்பாடு? சரிங்களா? காங்கிரஸ் தான் இந்த போரை நடத்தியதுன்னு சொன்ன மதிமுக அவங்க தான் இருக்கு, விசிக அவங்க தான், என்ன உடன்பாடு? நான் ஏற்கனவே வந்து நயினார் சிவசேனாவை நான் ஏற்கனவே சொன்னேன். கேரளாவில் திருவனந்தபுரத்துக்கும் கன்னியாகுமரிக்குமான வித்தியாசம் என்ன? திருவனந்தபுரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் எலியும் பூனையும், இங்கே வந்து ரெண்டு பேருமே தோழர்கள் நாகர்கோயிலில். இது என்ன கணக்கு உங்களுக்கு? ஸோ அந்த காமெடியெல்லாம் யார்? மதிமுக அண்ணன் வைகோ அவர்கள் வந்து திமுக தலைமை குடும்பத்தை பற்றி பேசாத பேச்சா? தமிழக முதலமைச்சரை பற்றி பேசாத பேச்சா?
ஸ்ரீலங்கன் இஷ்யூனா என்ன சிலோன் பிரச்சனையான்னு கேட்பார். அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. நான் வந்து ரொம்ப மென்மையான ஒரு கமெண்ட்டை மட்டும் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு ஒன்னா வந்து என்னுடைய சர்வ பரித்தியாகம் பண்ணிட்டேன், சீட்டே கிடைக்காட்டாலும் திமுக உழைப்பேன்னு சொல்லலையா?
சார் இல்ல, எடுத்த உடனேவே Vijay அவர்கள் சொன்னது அது ரிஃப்ளெக்ட் ஆகும் இல்லையா சார் பப்ளிக் மத்தியில?
இந்த அதெல்லாம் சாதாரண வந்துடும். உடனே என்ன சொல்லுவாங்க, வெற்றி கூட்டணின்னு சொல்லிடுவாங்க. உங்களுக்கு புரியுங்களா? நான் வந்து உடனே வெற்றி கூட்டணியா மாறிடும். நாங்கள் 200 சீட் அடிப்பாங்க. இன்னைக்கு எக்ஸிஸ்டிங் என்டிஏல திரு Vijay வந்தாருன்னா 200 சீட், அவருக்கு ஒரு 40 சீட் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. ஒரு பேச்சு 30 எம்எல்ஏ மினிமம் கேரண்டி. அப்ப திரு Vijay கட்சி ஆரம்பிச்ச அன்னைக்கு 30 எம்எல்ஏன்னு 2005ல இருந்து 2011ல வந்து திரு விஜயகாந்த் அவர்கள் வந்து 27 சீட் எடுக்கிறார். சரிங்களா? அந்த அவர் வந்து 2011 வரைக்கும் காத்திருந்ததை முதல் தேர்தலே எடுப்பார். விஜயகாந்தோட சிஷியன் தானே Vijay. அவருடைய அடியொற்றி வளர்ந்தவர் தானே. இன்னைக்கு அதை தானே ரிப்ளிகா பண்றாரு. அவர் வச்ச அதே வட மாவட்டங்களில் தான் அவர் கட்சி, அவர் வட மாவட்டங்களில் தான் முழுக்க ஃபோக்கஸ் பண்ணார். ரிஷிவந்தியத்துலையும் விருதாச்சலம் தான் நின்னாரு. இவர் வட மாவட்டம் தான் விக்ரவாண்டில் தானே மாநாடு ஆரம்பிச்சாரு. அப்போ அவரும் அதே கணக்கில் தானே போய் நிற்கிறார். அவருடைய ஓட் பேங்கு கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் போய் நிற்குது. சரிங்களா? அவரும் வந்து ஒரு தீவிரமான இந்துவா இருந்தாலும் இஸ்லாமியர்கள் வாக்குகளை வாங்கினார். விஜய்க்கு வந்து, விஜயகாந்துக்கு வந்து பெரிய நம்பிக்கை இருந்துச்சு. இவர் வந்து அதே மாதிரி கொண்டு போய் நிற்கிறார். இவர் சாய்பாபா பக்தர், அந்த பக்கம் அதே போய் நிற்கிறார். அவங்களுடைய தகப்பனார் வந்து வேற மதம், தாய் வேற மதம். ஸோ வந்து அந்த பக்கம் சிறுபான்மை வாக்குகளை வாங்குறதுக்கு தெளிவாக இருக்கு. அப்ப இவருடைய ஃபோக்கஸ் அங்கே தான் நிற்குது. அப்ப விஜயகாந்த் 2011 பெற்ற இடத்தை இவர் முதல் மூன்றாவது தேர்தல் 2006, 2009, 2011 மூன்றாவது தேர்தல் அவர் பெற்ற இடத்தை முதல் தேர்தலே பெற முடியுமே. ஸோ எல்லாருமே அதானே பார்ப்பாங்க, நீங்க என்ன அவுட்கம் வரும் தானே பார்ப்பாங்க. இப்போ சீமானுக்கும் விஜய்க்குமான வித்தியாசம் நீங்க புரிஞ்சுக்கணுங்க. திரு சீமான் தனித்து நிற்பேன் தனித்து நிற்பேன் சொல்றாருன்னு அவருக்கு இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அவருக்கு ஒவ்வொரு ரூபாயும் வருமானம் தான். நேற்று 12 ரூபா, இன்னைக்கு 13 ரூபா, நாளைக்கு 14 ரூபா, ஒரு ரூபா தானங்க கூடியிருந்தாலும் ஒரு ரூபா கூடி இருக்கலன்னு பாரு. ஆனா Vijay வந்து 200 கோடி ரூபாய் நின்னார். உங்களுக்கு புரியுங்களா? நான் மார்க்கெட்லயே நம்பர் 1. அவருக்கு வந்து 100 கோடி வந்தாலும் 100 கோடி இல்லை, 100 கோடி லாஸ் தான் சொல்லுவாங்க. 100 கோடி 100 கோடி உங்களுக்கு பெரிய அமௌண்ட்டா சின்ன அமௌண்ட்டா? பெரிய அமௌண்ட்டு. ஆனா திரு விஜயை கனெக்ட் பண்ணீங்கன்னா அது லாஸ். உங்களுக்கு திரு விஜய்கிட்ட முதல்ல எதிர்பார்ப்பு வந்துருது, என்ன பண்ண போறாரு? அப்ப நீங்க முதலமைச்சரா? இல்ல. எதிர்கட்சி தலைவரா? இல்ல. அப்ப என்ன? அப்ப நான் 8% ஓட்டு வாங்கிட்டேன், 10% ஓட்டு வாங்கிட்டேன், அது எங்க அண்ணன் சீமான் வாங்கியிருக்காரு. எந்த பின்புலமும் இல்லாம, எந்த பிரபலங்களும் இல்லாம, எந்த ஸ்டார்டமும் இல்லாம, தனி ஆளா தொண்டை தண்ணியை வத்தி வத்தி தெரு தெருவா பேசி 407 வண்டியில ஏறி நின்னு பேசி வாங்கிட்டார்ல. அப்ப திரு Vijay வந்து இறங்குறாங்க, ரஜினிகாந்த் வந்து இறங்கிட்டு ஒரு 8% ஓட்டு வாங்கினாருன்னா என்ன இருக்கு? இவர் ரஜினிகாந்த் அடுத்த இடத்துல தானே இருக்கிறார். ஸ்டார் டம்ல வந்து ரஜினிகாந்த் குறைவில்லாத இடத்துல தான் இருக்கார். அப்ப இவர்கிட்ட என்ன எதிர்பார்ப்பு? அப்ப முதல்ல போய் நின்னாரு, 30 எம்எல்ஏ அடிச்சார். அப்படின்னா உங்களுக்கு 2031 எலெக்ஷன்ல வேற கேம் நடக்கும். உங்களுக்கு 30 எம்எல்ஏ எல்லா ஊர்ல இருந்து ஒரு எம்எல்ஏ இருப்பான். வடக்கு ஒரு எம்எல்ஏ இருப்பாரு, தெற்க ஒரு எம்எல்ஏ இருப்பாரு, மத்திய மாவட்டத்தில் இருப்பாரு, கொங்கு மாவட்டத்தில் இருப்பாரு, எல்லா ஊர்ல அந்தந்த ஊர்ல கட்சியை வளர்க்கலாம். பாமக அப்படித்தானே ஒரு கட்சியா நின்னுச்சு. 30 35 எம்எல்ஏக்கள் வச்சிருந்த கட்சி. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் சஸ்டைன் பண்ண முடியுது. உங்களுக்கு புரியுங்களா? அப்ப நம்ம வந்து அடுத்த தலைமுறையில் அரசியல் வரும்போது அதுக்கு விஜய்க்கு ஒரு பெரிய ரோல் இருக்கும். அது அவர் என்ன முடிவு எடுக்கிறாருன்னு விஷயம். ஆனா அவர் Vijay கூட இப்ப விஜயும் சீமானும் மட்டும் இருக்கிறாங்க. அங்க பாமகவுக்கு என்ன இடம் இருக்கு?
இப்போ ஒருவேளை Vijay அவர்கள் இந்த கூட்டணிக்குள்ள இருந்தா என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு கால்குலேஷன் சொன்னீங்க இல்லையா சார்? இப்போ ஒருவேளை இல்லைன்னாலும் ஒரு கால்குலேஷன் சொல்றாங்க.
கடுமையான போட்டி ஏற்படுத்துவாங்க, உத்தரவாதமான வெற்றி யாருங்கிற பார்க்கணும்.
இப்போ வந்து இல்ல குறிப்பா திமுகவினுடைய அந்த மைனாரிட்டி வாக்குகளை எல்லாம் Vijay வாங்கிடுவாரு. Vijay அவர்கள் வாங்குறது வந்து யாருக்கு அதிக பலனை கொடுக்கும்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு. அதனால அவர் தனித்தே இருக்கட்டும்ன்றதுதான் பாஜக விரும்புன்றதையும் ஒரு.
இல்லை, அப்படி இல்லை. அதை வந்து அதை கணிக்க முடியல. அதான் வந்து நாங்கள் ஒரு சர்வே எடுத்திருக்கிறோம், நாங்கள் வந்து இந்த வாரம் போட போகிறோம். அதுலேயுமே ஒரு குழப்பமான விஷயம் தான் வந்திருக்கு. அதாவது எப்படின்னா, Vijay அவர்கள் யாருடைய ஓட்டை பெறுகிறாருங்கிறத கணிக்க முடியல. அவர் அதாவது ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டுமே வேண்டாங்கிற ஓட்டையும் எடுக்கிறார். அதாவது சீமான்ட்ட இருந்து ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டுமே வேண்டாங்கிற ஓட்டு எடுக்கிறார் பிஜேபிட்ட இருந்து. உங்களுக்கு புரியுங்களா? சீமான் வந்து தமிழ் சாவணிசம் இருக்குது, நான் அந்த பக்கம் போகல அப்படின்னு, நேஷனலிசம் இருக்குது இந்த பக்கம், இப்படி வேற வேற குரூப். ஏடிஎம் கேட்ட போறேங்கிற குரூப்புக்கும் போறாரு. கீழ்த்தட்டு மக்கள்லேருந்து, கிராமப்புற மக்கள்லேருந்து, பட்டியலின மக்கள்லேருந்து அந்த ஓட்டு எங்கே போய் நிற்குது. பாமகவுடைய ஓட்டையும் எடுக்கிறார், வன்னியர் சமூகம் வட மாவட்ட மக்கள் ஓட்டையும் எடுக்கிறார், சிறுபான்மை மக்களையும் எடுக்கிறார் டிஎம்கே. ஸோ இது எல்லா பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் எடுக்குது. எப்பயுமே ஒரு நியூ கமர் வந்தாருன்னா ஒருத்தர்ட்ட மட்டும் லாஸ் போகாது, எல்லார்ட்டிருந்தும் கொஞ்சம் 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 போகும். அதுக்கப்புறம் சஸ்டைனபிலிட்டி பொறுத்து தான் அவர்கிட்ட போய் நிற்கும். உங்களுக்கு புரியுங்களா? நீங்கள் விஜயகாந்த் இருக்கும், உங்களுக்கு உதாரணம் உங்களுக்கு புரியுமா சொல்றேன். ரஜினி அவர்கள் யார் பேர்ல கட்சியை பதிவு பண்ணியிருந்தாரோ அவர் ரஜினி கட்சி ஆரம்பிக்கலன்னு சொன்னோடனே திமுக போயிட்டார். உங்களுக்கு புரியுதா? தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர், அவர் பேர்ல தான் கட்சியவே பதிவு பண்ணியிருந்தார் தலைவர். அவர் அப்ப என்ன அர்த்தம்? அவர் டிஎம்கே ஆர்ஜின், டிஎம்கே இன்ட்ரெஸ்ட்லாம் இருந்திருக்கிறாரு, திமுக காரர். ஆனா தலைவர் கட்சி ஆரம்பிச்சோன்னா நான் டிஎம்கே வேண்டாம்னு தலைவர்கிட்ட வர்றேன். தலைவர் கட்சி ஆரம்பிக்கிறேன், நான் டிஎம்கே போயிடுறேன். புரியுங்களா உங்களுக்கு? அப்ப வந்து எல்லா அவர் ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிச்சிருந்தாருன்னா டிஎம்கே எதிராக நின்றுப்பார்ல, அப்ப அவரும் அந்த கட்சி யார் பேர்ல இருந்துச்சு அவரும் நின்றுப்பார்ல. உங்களுக்கு புரியுங்களா அந்த கேம்? ஸோ எல்லா கட்சியிலேருந்தும் ஓட்டு வரும். Vijayக்கான ஓட்டு எல்லாம் ஒரு கட்சியிலேருந்து இல்லை. அது எங்க அதிகமான பாதிப்புங்கிற ரிசல்ட்டுக்கு போது தான் தெரியும்.
ஆனா மைனாரிட்டி வாக்குகள் அதிகமா ஈர்ப்பாருன்ற ஒரு
இப்போதைக்கு நம்ம அதிகமாக நான் சொல்ல மாட்டேன், நல்லா இருப்பார். அதிகமாங்கிறது சொல்லுவாங்க. அது இப்போ ஒரு பேச்சுக்கு மைனாரிட்டி ஓட்டு, கிறிஸ்டியன் முஸ்லீம் ஓட்டு 100 ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. மொத்தமாக 50 ஓட்டு அவர் எடுத்துருவாருன்னா கிடையாது. புரியுங்களா? 100 ஓட்டு ஒரு பேச்சு சொல்றேன், இன்னைக்கு உள்ள கணக்கில் 100 ஓட்டு மொத்தமாக சிறுபான்மை ஓட்டு இருக்குன்னு 5 ஓட்டு வந்து சீமான் வாங்குவார். ஒரு 8-9 ஓட்டு வந்து ஏடிஎம்கே அலைன்ஸ் வாங்கும். ஒரு 10-12 ஓட்டு வந்து Vijay வாங்குவார். மற்ற எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 80% ஓட்டு வந்து டிஎம்கே அலைன்ஸ் தான் வாங்கும். இதுதான் ரேஷியோ. நான் சொல்லி ஒரு குத்துமதிப்பு தான், எக்ஸாக்ட் கணக்கு இவ்வளோ தான். இந்த ரேஷியோக்குள்ள தான் உங்களுக்கு இருக்கும். டிஎம்கே அலைன்ஸோட ஸ்ட்ராங்காக இப்போ அங்கேருந்து காங்கிரஸோ 2 கம்யூனிஸ்டோ விடுதலை சிறுத்தைகளோ யாராவது வெளியே வந்தாங்கன்னா அது இன்னும் பெருசாக வரும். ஏன்னா இன்னைக்கு சிறுபான்மை மக்களுடைய ஒட்டுமொத்த ஓட் பேங்க் அங்கே நிற்குது. இன்னைக்கு தான் நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு விருதுராஜ் வந்து ஒரு மாற்றி பேசியிருக்கிறாரு, வந்து கிறிஸ்துவ நல்லெண்ண கூட்டம்னு ஒரு வச்சிருக்காரு, எம்எல்ஏவா இருக்கிறாரு. அவர் வந்து எங்களுக்கு மரியாதை இல்லை, எங்களை யாருமே மதிக்க மாட்டாங்கன்னு சொல்றாரு. நம்ம ஏற்கனவே பார்க்குறோம், பண்ருட்டி வேல்முருகன் என்னை யாருமே மதிக்க மாட்டாங்கன்னு சொல்ல பார்க்குறோம். இப்படி ஒவ்வொருத்தரா சில பேர் இங்கே பேசிட்டு இருக்காங்க. அது அலைன்ஸில் என்ன ஆகுதுங்கிற பொறுத்து நம்ம மற்ற சொல்ல முடியும். பட் வந்து Vijay அவர்கள் வந்து சிறுபான்மை வாக்குகளையும் வாங்குகிறார். சிறுபான்மை வாக்குகளில் பாதி பாதி ஓட்டை போட்டாருங்கிறது உண்மை இல்லை. டிஎம்கேல வந்து 100 ஓட்டு இருந்துச்சு மைனாரிட்டி ஓட்டுனா அது 50 ஓட்டு அவர் அழுட்டு போயிட்டாருன்னு அது உண்மை இல்லை.
இப்போ ஒருவேளை Vijay அவர்கள் தனித்து நின்றா அது வந்து அதிமுக பாஜகவுக்கு சாதகமா அமையுமான்றதை யூகிக்க முடியாது.
யாருக்கு சாதகமானு சொல்ல முடியாது. அது வந்து எல்லாருடைய ஓட்டையுமே பறிக்குது.
ஓகே,
அது எல்லாரோட அவர் வந்து இப்போ பாருங்க, யார் ஒருத்தர் சேர்ந்தாலும் ஒரு இழப்பு ஏற்படுங்க, ஒரு சேர்ப்பு. ஏடிஎம்கே பிஜேபியும் சேருது. அப்போ மைனாரிட்டி ஓட்டு போடலாம்னு நினைச்சிருந்த 4 பேர் ஏடிஎம்கே ஓட்டு போட மாட்டாங்க, அந்த லாஸ் இருக்கு. ஆனால் இவங்க தோத்துருவாங்க, ஜெயிக்க மாட்டாங்கன்னு 2 பேருக்கு ஓட்டு போடாமல் போனாங்க பாருங்க, அவங்க உள்ள ஓட்டு போட. இப்போ ஏடிஎம்கே பிஜேபி சேர்ந்தோடனே ஃபார்மிடபிள் அலையன்ஸ் ஆயிடுச்சு, இந்த அலையன்ஸ் ஜெயிப்பாம்பா அப்படின்னு ஒன்று. இப்போ முன்னாடி வந்து 1:4 இருந்துச்சு திமுக கூட்டணி. இந்த பக்கம் விஜய், இந்த பக்கம் சீமான், இந்த பக்கம் ஏடிஎம்கே, இந்த பக்கம் பிஜேபின்னு இருந்துச்சு. இப்போ இவங்களும் சேரணும்னு 1:1 வந்துருச்சு. இப்போ திரு சீமானுக்கும் திரு விஜய்க்கும் பெரும் பின்னடைவு ஆச்சு. ஏன்னா இது 2 அலையன்ஸ். நாளைக்கு உங்க மீடியால நீங்க போட்டி நீங்க போடும்போது ஸ்டாலின் படத்தையும் இபிஎஸ் படத்தையும் தான் பெருசாக போடுவீங்க. ஏன்னா அவங்க ஒருத்தர் முன்னாள் முதல்வர், ஒருத்தர் இன்னாள் முதல்வர், மற்றவங்களாம் வர ஆசைப்படுறவங்க. ஸோ அந்த அந்த போட்டியுடைய பிம்பமே மாறிடுச்சு. அப்போ இவங்க ஒருத்தர் உள்ள வந்தாங்கன்னா ஜெயிக்கிற கூட்டணி போய் நிற்கும், அந்த பிம்பத்தில் வந்து நிற்கும்.
திருமாவளவன் அவர்கள் பேசும்போது அதிமுக பாஜக கூட்டணி தேர்தல் வரைக்கும் நீட்டிக்குமானே தெரியல, ஏன்னா கூட்டணின்ற ஒரு ஃபார்ம்குள்ளேயே அவங்க இல்லைன்ற மாதிரி பேசுறாரு.
அந்த கருத்து எல்லா கூட்டணிக்குமே பொருந்தும், எல்லா கூட்டணிக்குமே பொருந்தும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து திமுக எதிர்த்து பேசலையா?
திமுக ஸ்ட்ராங்கா தானே இருக்காங்க.
நான் இப்போ சொன்ன மாதிரி இனிகோ இருதயராஜ் வந்து திமுக எதிர்த்து பேசலையா? விடுதலை சிறுத்தைகள் வந்து திமுக விமர்சனம் பண்ணி பேசலையா? அப்போ வந்து அவங்களுக்குலாம் வந்து நாளைக்கு சீட்டு இருக்கு, நாளைக்கு எந்தெந்த தொகுதின்னு இருக்கு, ஒவ்வொருத்தரும் கூட கேட்பாங்க, நிறைய இருக்கு.
ஆனா யாரு கேட்டாலும் நாங்க கூட்டணியில உறுதியா இருக்கோன்ற அளவுக்கு அவர் பேசுறாங்க இல்லையா சார்?
அதிமுக பாஜக வேற மாத்தி பேசுறாங்களா?
மற்ற தேமுதிக சார்
ரெண்டு பேரும் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னல, தேமுதிக இல்லைங்க, தேமுதிக போன முறை என்டிஏங்கிற ஃபார்மெட்ல இல்லை, அவங்க வந்து ஏடிஎம்கே அலையன்ஸ்ல இருந்தாங்க.
இல்ல, அவங்க ரெண்டு பேரும் தான் சார். அது கூட்டணியா ஃபார்ம் ஆகலன்றத.
இப்போ ADMK BJP new format create பண்ணிருக்கு. அப்போ யார் உங்களுக்கு உத்தரவாதப்படுத்திருக்கிறா? திரு டிடிவி தினகரன் உத்தரவாதப்படுத்திருக்கிறார், திரு ஓபிஎஸ் உத்தரவாதப்படுத்திருக்கார், ஐஜேகே உத்தரவாதம் பண்ணிக்குது, இப்போ ஏசி சண்முகம் உத்தரவாதம் பண்ணிப்பார், ஜான் பாண்டியன் உத்தரவாதம் பண்ணிப்பார். இவங்கெல்லாம் ஏற்கனவே இருந்தவங்க. இவங்களுக்கு இப்போ உங்களுக்கு பார்க்க வேண்டியது பாமகவும் தேமுதிக மட்டும்தான். ஏன்னா பாமக அன்னைக்கு பாஜகவோட இருந்துச்சு, தேமுதிக அன்னைக்கு அதிமுகவோட இருந்துச்சு. அப்போ இவங்களும் சேரும்போது சேர போறாங்க. இந்த ரெண்டு பேருக்குமே பெரிய வேற வாய்ப்புகள் இல்லைன்னு நான் சொல்றேன், வேற பெரு வாய்ப்புகள் இல்லை. அங்கே திமுக கூட்டணி உடையாமல் இவர்கள் யாருக்குமே அங்கே இடம் கிடையாது. அங்கே ஏது அங்கே ஏற்கனவே ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இவங்க மற்றவங்களாம் கூட சீட்டு கேட்க போகிறாங்க. மதிமுகலேருந்து, காங்கிரஸ்லேருந்து, ரெண்டு கம்யூனிஸ்ட்லேருந்து, விடுதலை எல்லாருமே கூட சீட்டு கேட்பாங்க. புரியுங்களா? நாங்கள் எங்களுக்கு 10 10 சீட்டாக கொடுங்க. எங்கள் இடம்? போன முறை எத்தனை சீட் கொடுத்தாங்க? 6 6. புரியுங்களா? இந்த மாதிரி ஆளுக்கு 10 கேட்பாங்க. 10 கொடுத்தாலும் 8லேயே நிப்பாட்ட வேண்டியிருக்கும், பழைய சீட்டாக கொடுக்க வேண்டியிருக்கும். அப்போ 2 பேருக்கு கூட கொடுத்து 2 பேருக்கு குறைய கொடுக்க வேண்டியிருக்கும். அங்கேயே ஒரு பஞ்சாயத்து இருக்குல்ல. அப்போ யார் ஒற்றுமையாக இருக்கா, யார் ஒற்றுமையா, யாருமே ஒற்றுமையாக இல்லைங்கிறது தான் பதில். இந்தி கூட்டணின்னு ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு திரு சிதம்பரம் சொல்லிட்டார். ரொம்ப பலவீனமா இருக்கு, அது வெற்றி பெறக்கூடிய ஷேப்லயே இல்லை, இதுக்கு ஏதாவது ஃபியூச்சர் இருக்கான்னு எனக்கு தெரியல. இது சொன்னது யாரு? திரு சிதம்பரம். இந்தி கூட்டணியில் தமிழ்நாட்டு கட்சிகள் இருக்குல்ல, அப்படி ஒரு ஃபார்மேஷனே இப்போ இருக்கான்னு எனக்கு தெரியலங்கன்னு சொல்லிட்டார். யாரா பார்த்தா சொல்லுங்கன்ட்டார். ஸோ அவர்கள் ஒற்றுமையா இருக்காங்கன்னு சொல்லிக்கும் போது ஏடிஎம்கே பிஜேபி ஒற்றுமை இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அது ஆசைன்னு சொல்லிக்கலாம்.
அண்ட் ஃபைனலா ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ Vijay அவர்கள் லாஸ்டா அந்த பூத் கமிட்டி கூட்டத்தின் சமயத்துல ரெண்டாவது நாள் கோயம்புத்தூர்ல முக்கியமா ஒரு விஷயத்த பேசுறாரு. tvk வந்து சமரசம் செய்யாது எதுக்கும், ஆனா மக்கள் நலனுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணா போவோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. இது மேபி ஏடிஎம்கே பிஜேபியோட அலைன்ஸ்குள்ள வர்றதுக்கான இண்டிகேஷனா அதை எப்படி எடுத்துக்கலாம்?
டிசம்பர் மாசத்துல தெரியும்.
பட் அந்த ஸ்டேட்மெண்ட் அப்பவே சொல்ல காரணம்
அது எப்பனாலும் சொல்லுவார், இல்லைன்னு சொல்லுவார், நான் அந்த இடத்துல சொல்லுன்னு சொல்லுவார், அது பிரச்சனை இல்லை. அது அந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னதுனால அவர் அங்கே போகிறாருன்னு முடிவெடுக்க வேண்டியதே இல்லை. அவர்கள் அவருடைய கட்சிக்கு நலனுக்கு எது நல்லதோ அதை செய்வார், அவருக்கு எது நல்லதோ அதை செய்வார். அது எதையுமே இப்போ செய்ய மாட்டார், டிசம்பரில் செய்வார்.
பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.
நன்றி.
மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
Equitas Small Finance Bank for convenient home banking.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.